ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதை புதையல்ல கண்ணனும் குதிரைகளும் ஒரு குட்டி கதையை பார்க்க போறோம். பாரத போர் 18 நாள் நடந்தது. பகல் முழுக்க பார்த்தாவுக்கு தேரோட்டுமா கிருஷ்ண பரமாத்மா. அந்த காலத்துல எல்லாம் இரவு நேரத்துல போர் செய்யற வழக்கம் இல்லை. இரு பிரிவினரும் இரவு நேரத்துல ஓய்வு எடுத்துக்குவாங்க. பகல் எல்லாம் போரிட்ட களைப்பால அர்ஜுனன் என்ன செய்வான், பாசறையில படுத்து நல்லா தூங்குவான். ஆனா பகல் எல்லாம் தேரோட்டி களைச்சிருந்தாலும் கண்ணன் மட்டும் இரவு நேரத்துல ஓய்வெடுக்கிறதே இல்லை. தேரை இழுத்து ஓடி களைத்த குதிரைகள் மேல கவனம் செலுத்துவான் கிருஷ்ண பரமாத்மா. வெந்நீர் வச்சு குதிரைகளை எல்லாம் நல்லா குளிப்பாட்டி விடுவான். குதிரைகளுக்கு இதமாய் இருக்கிற பொருட்டு உடல் முழுக்க பிடிச்சு விடுவான். அவங்களுக்கு பச்சை பசேல்னு இருக்கிற புற்களை எல்லாம் வெட்டி கொடுப்பான். குதிரைகளுக்கு கொள்ளுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? கிருஷ்ண பரமாத்மா கொல்ல நல்லா வேக வச்சு அதை தன்னுடைய குதிரைகளுக்கு ஊட்டுவார். அவங்க வயிறார சாப்பிட்றத பார்த்து மகிழ்ச்சி கொள்வாரு. அவங்க எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறமா குதிரை கொட்டாய கிருஷ்ண பரமாத்மா சுத்தம் செய்வார். அதுக்குள்ளார விடியறதுக்கு ஆரம்பிச்சிடும். உடனே குதிரைகளை பூட்டி தேரை போருக்கு செல்ல தயாராக்குவாரு. ஒவ்வொரு நாளும் இப்படியே தொடர்ந்து நடக்கும். ஒரு நாள் அர்ஜுனனுக்கு நள்ளிரவு நேரத்துல விழிப்பு வந்தது. எழுந்து கண்ணன் தங்கிய பாசறைக்கு போனாரு. அங்க கண்ணன் இல்ல. இந்நேரம் களைச்சு தூங்காம கண்ணன் எங்க போயிருப்பார்னு தேடினா. இறுதியில கண்ணன் குதிரை கொட்டுல குதிரைகளுக்கு பணிவிடைகள் செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தா. உடனே ஓடி போய் கண்ணனோட கைகளை கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். கண்ணா, குதிரைகளுக்கு நீதான் பணிவிடை செய்யணுமா? வேறு யாராவது சொன்னா செய்ய மாட்டாங்களா? நான் தூங்கிட்டு இருக்கும் போது நீ தூங்காம இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. இன்னையிலிருந்து இந்த வேலையெல்லாம் நீ செய்யாத கண்ணா அப்படின்னு அர்ஜுனன் வேண்டி கேட்டுக்கிட்டான். அது கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, குதிரைகளை நல்லா பராமரிக்காம விட்டுட்டோம்னா தேர் எப்படி வேகமா ஓடும்? பகைவரை ஜெயிக்க முடியுமா? வேற யாராவது விட்டு பராமரிக்க சொன்னோம்னா அவங்க அக்கறையா கவனிப்பாங்களா? அது மட்டும் இல்ல, இப்போ நடக்கிற போர் முடிகிற வரைக்கும் நாம மைத்துனர்கள் அல்ல. நீ எஜமா, நான் உன்னோட ஏவலை கேட்கிற சாரதி. அதனால உன் கடமை போர் செய்யறது, என் கடமை தேரோட்டுறது. குதிரைகளை பராமரிக்கிறது சாரதிக்குரிய தொழில். அடுத்த நாள் போருக்காக நல்லா ஓய்வெடுத்துக்கிறது எஜமானுடைய தொழில். நம்மளுடைய தொழில் வேறு வேறா இருந்தாலும் நம் தொழில் போர் தொழில் தான். அதனால நாம செய்யற தொழில்ல ஏற்றத்தாழ்வு பார்க்க கூடாது. உனக்குரிய தொழில் அடுத்த நாள் போரிடுறதுக்காக ஓய்வெடுக்கிறது. எனக்குரிய தொழில் மறுநாள் தேர்ல பூட்டப்பட்ட குதிரைகளை பராமரிக்கிறது. இருவகை தொழிலும் செம்மையா நடந்தாதான் போர்ல வெற்றி கிடைக்கும். அதனால நீ போய் ஓய்வெடுத்துக்கோ, நான் என் கடமையை செய்யற, அதுல நீ குறுக்கிடாத அப்படின்னு கண்ணன் சொல்றாரு.
கிருஷ்ணன் செயலாலும் சொல்லாலும் காட்டிய உபதேசம் அர்ஜுனனுடைய மனசை நெகிழ செஞ்சது. அடுத்த நாள்ல இருந்து தன்னுடைய போர் கடமையை சோர்வில்லாம செஞ்சு வெற்றி மேல் வெற்றியை குவிச்சாங்க. யாரா இருந்தாலும் சரி, ஒரு தொழிலையோ ஒரு வேலையையோ பொறுப்பெடுத்துக்கிட்டா எப்படி கடமை உணர்ச்சியோட அக்கறையோட செய்யணுங்கிறத கிருஷ்ண பரமாத்மா தேரோட்டியா குதிரைகளை பராமரிக்கிறது மூலியமா நமக்கு எடுத்துரைக்கிறாரு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா குட்டீஸ்? பாய்.